முன்னாள் ஜனாதிபதி ரணில் கட்சியின் நிர்வாக குழுவிற்கு விடுத்த அதிரடி அறிவிப்பு. புதிய ஜனாதிபதி பதவியேற்றத்தில் முதலாவது மாற்றம். அனுரவின் அரசிற்கு ஆதரவை வழங்க மறுக்கும் கட்சிகள். யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணித்த பேருந்தை நிறுத்தி வாள்வெட்டு, ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. அனுரவின் வெற்றியால் அமெரிக்க இந்திய புலனாய்வுத்துறைக்கு காத்திருந்த ஏமாற்றம். இரண்டு பெண்களுக்கு பொதுவெளியில் மரண தண்டனை வழங்கிய நாடு. இஸ்ரேல் தாக்குதலில் நூறிற்கும் மேற்பட்டோர் பலி, நானூறுக்கும் மேற்பட்டோர் காயம். இலங்கையில் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் யானை சின்னத்தில் போட்டியிட தயாராக இருக்குமாறு முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க கட்சியின் நிர்வாகக் குழுவிற்கு அறிவித்துள்ளார். நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் இடம்பெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாகக் குழு கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வேட்புமனு தயாரிக்கும் போது புதிதாக ஐந்து பேருக்கு வாய்ப்பு வழங்குமாறும் ரணில் அறிவுறுத்தியுள்ளார். குறித்த கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் குறித்தும் ஆராயப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இலங்கையில் இதுவரை காலம் தேசிய கீதம் பாடப்படும் போது நாற்காலியை விட்டே பௌத்த துறவிகள் எழுந்திருப்பதில்லை. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று இன்றைய தினம் இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றார். இந்த நிலையில் இதுவரை காலமும் எழுந்திருக்காத பிக்குகள் இன்று தேசிய கீதம் பாடப்படும் போது எழுந்து நின்றனர். இந்த சம்பவமானது அனுரவின் ஆட்சியில் இலங்கையின் மாற்றத்திற்கான அத்திவாரமாக அமைந்துள்ளதாக அரசியல் அவதானிகள் கூறுகின்றனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகியவை ஜனதா விமுக்தி பெரமுன தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் மூலம் தேசிய மக்கள் சக்தி எவ்வாறு அரசாங்கத்தை அமைக்கும் என்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஆதரவளிப்பது குறித்து பரிசீலிப்பார்களா என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசத்திடம் கொழும்பு ஊடகம் ஒன்று வினாவிய போது அவர் அவ்வாறு செய்ய மாட்டோம் என்று உறுதியாக கூறினார். அவர்களை ஆதரிக்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஒரு கட்சியாக நாங்கள் ஒரு தனித்துவமான கொள்கைகளை கடைபிடிக்கின்றோம். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டும் எங்களுடைய கொள்கையிலிருந்து வேறுபட்ட கொள்கைகளை கொண்டுள்ளன. வேறு சிலரை போலல்லாமல் அதிகாரத்தை பாதுகாப்பதற்காக மட்டுமே அவர்களை ஆதரிக்க நாங்கள் தயாராக இல்லை என்றார். தோற்கடிக்கப்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபத்தலைவரும் விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சருமான மஹிந்த அமரவீரரிடம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஆதரவை வழங்குவது பற்றி அவர்கள் பரிசீலிப்பார்களா கேட்டபோது நாங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஆதரிப்போம் என்று நம்பவில்லை என்றார். இதே கேள்விக்கு பதிலளித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திஸ்ஸ அத்தநாயக்க, ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க திட்டமிடவில்லை அல்லது தேசிய மக்கள் சக்தி எந்த நோக்கத்தையும் தெரிவிக்கவில்லை என்பதால் கூட்டணி அரசாங்கத்தை பற்றி விவாதிப்பதில் அர்த்தமில்லை என்று கூறினார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாசாவிற்கு கிடைத்த ஆணைகள் வேறுபட்டவை. திசநாயக்கவுடன் முன்னோக்கி செல்ல நாங்கள் தயாரா என்று யாராவது எங்களிடம் கேட்டால் அவ்வாறான தேவை இருப்பதாக நான் நினைக்கவில்லை. தேசிய மக்கள் சக்தி அத்தகைய திட்டம் எதையும் குறிப்பிடவில்லை. எனவே அதை பற்றி பேச வேண்டிய அவசியமில்லை என்றார். யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்தை நிறுத்தி சாரதியை சரமாரியாக வெட்டிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த வாள்வெட்டு சம்பவமானது இன்று மாலை நடைபெற்றதாக தெரிய வருகின்றது. வினாசி தம்பி ஜெகதீஸ்வரன் என்பவரே இவ்வாறு வாள்வெட்டுக்கு இலக்காகியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில், கொழும்பு துறையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்தை மணியந்தோட்டம் பதினோராவது குறுக்கு வீதியில் நிறுத்தி குறித்த நபரை இரண்டு மோட்டார் சைக்கிளில் முகத்தை மூடிக்கொண்டு வந்தவர்கள் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இச்சம்பவத்தினால் சாரதியின் கைகளில் காயம் ஏற்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். சுமார் ஐந்து நாட்களுக்கு முன்னர் யாழ் பேருந்து நிலையத்தில் சில யுவதிகளை அசௌகரியப்படுத்தும் வகையில் நான்கு இளைஞர்கள் கிண்டல் செய்து கொண்டிருந்தனர். அப்போது மேற்படி காயமடைந்த சாரதி சம்பந்தப்பட்ட இளைஞர்களுக்கு அறிவித்து எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதன்படி குறித்த இளைஞர்கள் சாரதியை காயப்படுத்தியுள்ளதாக காயமடைந்தவர்களின் உறவினர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண காவல் நிலைய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய முன்னிலையில் இன்று காலை பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இலங்கை அரசியலில் ஏற்பட்டுள்ள இந்த வரலாற்று மாற்றம் அமெரிக்க இந்திய புலனாய்வுத்துறைக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அனுரகுமார திசாநாயக்கவின் புலனாய்வு துறையும் எதிர்பார்க்காத விதத்தில் அதிக கூடிய வாக்கு வித்தியாசத்தில் அனுர ஆட்சியை கைப்பற்றியுள்ளார். அதாவது தேசிய மக்கள் சக்தியின் இலங்கை அரசியலில் முதல் எதிரியாக காணப்படும் நாடு இந்தியா. கடந்த வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வடக்கு கிழக்கினை இரண்டாக பிரித்து இலங்கை மண்ணிலிருந்து இந்திய இராணுவத்தை விரட்டுவதே இக்கட்சியின் முதலாவது அனுகூலமாக காணப்பட்டது. இருபத்தோராம் நூற்றாண்டில் அவர்களை சுட்டுக் கொல்ல ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவினால் இறக்கப்பட்டவர்களும் இந்திய இராணுவத்தினரே. எனவே இந்திய இராணுவத்தினரை நாட்டிலிருந்து விரட்டுவதே தேசிய மக்கள் சக்தியின் முதல் கோரிக்கையாக காணப்பட்டது. தற்போது ஆட்சியை கைப்பற்றியுள்ளதுடன் இரண்டு போராட்டங்களில் நேரடியாக பாதிக்கப்பட்ட பின்னணியில் இந்தியா உள்ளதென்பதை நன்கும் அறிந்துள்ளனர். அந்த வகையில் முதலில் அரகலய போராட்டத்தின் ஊடாக உறவினை பேணிய அமெரிக்காவிற்கு அந்த உறவினை தொடர்ந்தும் கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. தற்போது இலங்கை அரசியல் மாற்றத்தினால் அனுரகுமாரவை தமது பக்கம் கொண்டுவரும் நிர்பந்தம் அமெரிக்கா இந்தியாவிற்கு உள்ளதுடன் சீனா அமைதியான முறையில் நகர்வுகளை முன்னெடுப்பதாகவும் கூறப்படுகின்றது.
வடகொரிய அரசு சோங்யின் பகுதியில் ட்ரீ மற்றும் காங் என இரு பெண்கள் பொதுவெளியில் வைத்து தூக்கிலிடப்பட்ட சம்பவம் சர்வதேச அளவில் கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இருவரும் சீனாவில் உள்ள வடகொரிய மக்களை தென்கொரியாவிற்கு தப்பி செல்ல வைக்க உதவி வந்ததாக கூறப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் சீனாவால் வலுக்கட்டாயமாக திருப்பி அனுப்பப்பட்ட சுமார் ஐநூறு வடகொரியர்களில் முப்பத்தொன்பது வயதான ட்ரீ மற்றும் நாற்பத்தி மூன்று வயதான காங் என இருவரும் அடங்குவர். இதுபோன்ற குற்றச்சாட்டுகளில் சிக்கி ஒன்பது பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து ரேடியோ பிரீ ஆசியா வெளியிட்டுள்ள தகவல்களில் பொதுவெளியில் உள்ள சந்தையில் நூற்றுக்கணக்கானோர் முன்னிலையில் ட்ரீ மற்றும் காங் கடந்த ஆகஸ்ட் முப்பத்தோராம் திகதி தூக்கிலிடப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக இருவர் செய்த குற்றம் தொடர்பாக ஒரு மணி நேரம் மட்டுமே விசாரணை நீடித்துள்ளது. அன்றைய நாள் காலை பதினோரு மணிக்கு தொடங்கிய விசாரணை அதே நாளில் கிம்ஜோங் மாகாணத்தைச் சேர்ந்த அதிகாரிகளால் இரண்டு பெண்களும் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இஸ்ரேல் மற்றும் லெபனான் நாட்டின் கிஸ்புல்லா இயக்கத்திற்கும் இடையிலான போர் தீவிரமடைந்து வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் குறைந்தது நூறு பேர் கொல்லப்பட்டதாகவும் நானூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக லெபனான் சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் தெற்கு லெபனானில் கிஸ்புல்லா இயக்கத்தினரை இலக்கு வைத்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.